கொடுக்கும்போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு சொன்னிச்சு ஆனால் என்னென்னா நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரல இன்னைக்கு என்ன பேசணும்னு ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலான்னு யோசிச்சுட்டு வரது உண்டு ஏன்னா இப்போ போய் பேசுறது நிறைய சேரும் போது பார்த்து பேசணும் ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்கிறேன் ஸோ நான் நவீன் சார் ரவி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் இவ்வளோ அதாவது இது வந்து வேர்ல்ட் ஒயிட் சக்சஸ் இல்லையா இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலையும் கேரளாலையும் ஓவர் சீஸில் எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன் அவங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்ட் அங்கே கொண்டு போய் சேர்த்த என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட்டு பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்திலெலாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் அ ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் தேங்க்யூ ஸோ மச் எக்ஸ்ட்ராடினரி ட்ரெயிலர் அதோட பஸ் கிரியேட் பண்ணது எல்லாமே பூர்ணிமா மேம் அதாவது ட்ரெஸ் இவங்க தான் ஸ்டைலிஸ்ட் இந்த இன்ட்ரவலுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஏன்னா ஒரு முக்கியமான காஸ்டியூம்ன்றதுனால ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க யூஸ்வலாக ஒரு நெட்டை போல்ட்டு தான் போட்டு சுற்றிட்டு இருப்பேன் இன்னும் இப்போ டூடோட இதுலேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன் அண்ட் நிக்கேத் நிக்கெத் எக்ஸ்ட்ரானரி நான் முக்கியமாக இந்த டைம்ல நான் உங்கள் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன் நீங்க டைரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தீங்கன்றது நான் வந்து பேசல ஒரு டெபிடண்ட்டாக நான் என்டர் ஆகும்போது எனக்கு ரிச்சர்ட் எம்நாதன் வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர் தான் எனக்கு வந்து டிஓபி கோமாலியில அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில எடுத்துக்கிட்டதுனால என்னால கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சது அதே இதை நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட டூரில் பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அங்கே நீங்க ஃபுல்லா டைமிங் எதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் நீங்க எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லா உட்காந்து எங்ககிட்ட கிட்ட வந்து பேசுறதோ கிரியேட்டிவா ஹி குட் கான்சென்ட்ரேட் அது வந்து ஒரு பிகஸ்ட் சப்போர்ட் ஒரு சினிமோட்டோகிராஃபர் வந்து ஒரு டைரக்டருக்கு தரது தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் தட் இதுல ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும்

நான் அந்த உட்காந்து பார்க்கும் போது இதெல்லாம் சூப்பர் இப்போ இந்த ஃபில் நீங்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது நீங்கள் ஒரு ஒருத்தர் பற்றி பேசினது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டுக்க விரும்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு உங்களோட ஈக்குவலாக எங்களை ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ மேம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஏன்னா அந்த ஆஃப் லேட் ஒரு பிப்டீன் இயர்ஸ் அவங்களோட சீரியஸ் மோடு வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்காங்க அது பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு நான் என்ன பார்த்து எப்படி எல்லாம் நாங்க வளர்ந்தோமோ அவர் திருப்பி அப்படி பாக்குறதுக்கு ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சுப்ரீம் ஸ்டார் இஸ் பேக் ஐம் சோ ஹாப்பி ஃபார் இட் தேங்க்யூ சார் அமிதா சூப்பர் நீங்க பர்ஃபார்மன் நான் வந்து நிறைய தடவை சொல்லிட்டேன் அண்ட் எமோஷனல் சீன்ஸ் எனக்கு ரொம்ப அப்பா கிட்ட வந்து நீங்க கட்டிப்பிடிச்சிட்டு அம்மா அவருக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க இல்லப்பா தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ஒண்ணு இருக்கும் இனிமேதான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரெவையில் ஆகுறதுக்கு முன்னாடி அது குட்டி ஏரியா நான் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும் போது என் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி நடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோட டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க்யூ ரெண்டு மூணு நாளா நான் வந்து ஒரு ட்ரீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தேன் ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்சஸ் மீட்டோ இதில் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சேவ் பண்ணிட்டே இருந்தேன் தேங்க்யூ ஃபார் கிவிங் பியூட்டிஃபுல் ஃபில் தேங்க்யூ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில் நிறைய டிபேட் உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இது ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க பார்க்கு ஆஃப் அண்ட் எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ரொம்ப நல்ல சீன்ஸ் ரொம்ப இதுவாச்சு நம்ம பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த தேசம் எடுத்தனும் அதே மாதிரி ஒரு ஒருவேள் சில பேருக்கு வந்து இதுல மாற்றுப்பெருத்துக்கிறோம் அந்த இது இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய பேருக்கு என்ன

ஆனால் நீங்க ஒரு அஞ்சு இடம் வந்து பிளாஸ்ட் பண்ணி விட்டீங்க மியூசிக் எக்ஸ்ட்ரானரி அண்ட் ஊரும் பிளட் வந்து கொடுத்த அந்த பிளாஸ்ட் இருக்கிறது வந்து இட்ஸ் வெரி பயங்கரம் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் ஆல் த சாங்ஸ் அண்ட் ஆர் ஆர் இட்ஸ் யுவர் பிளாஸ்ட் என்ட்ரி டு தமிழ் சினிமா தேங்க்யூ அண்ட் ஏஜிஎஸ் இந்த படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கொலாபரேஷன் அகெயின் தேங்க்யூ ஸோ மச் அகோரம் சார் அண்ட் என்னோட எல்லா ஏரியாஸ் லோசிஸ் கர்நாடகா கேரளா இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ரொம்ப நன்றி போய் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் சேர்த்துருக்கீங்க இது ஒரு அப்படின்றதுக்கு நீங்க எல்லாருமானதான் ரீசன் தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ வேற எதுவும் விடல நினைக்கிறேன் கிடைச்ச கேரளால இருக்கிற ஆடியன்ஸோ கர்நாடகாவில் இருக்கோ ஆந்திரால உங்களுக்கு தெலுங்கானா எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தேங்க்யூ சோ மச் ஓவர் சீஸ்ல துபாய் மலேசியா சிங்கப்பூர் யூ கே யூஎஸ் நார்த் அமெரிக்கா பயங்கரமா பண்ணுதுன்னு கேள்விப்பட்டேன் சோ எல்லா இடத்துலயும் தமிழ் மக்களுக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் பாக்குறவங்களுக்கு நீங்க எனக்கு குடுக்கற தொடர்ந்து கொடுக்குற சப்போர்ட் நான் என்ன சொல்றது எனக்கு தெரியலங்க நன்றியை தவற நன்றி தேங்க்யூ சோ மச்